மேட்டுப்பாளையத்தில் பிறந்து வளர்ந்து உடல் விட்டு பிரிந்து சென்று சென்ற அந்த ஆன்மாவை நாம் முறைப்படுத்தி நாம் எல்லாரும் அவரும் தியான வழி நண்பராக இருந்ததனால் நாம் அனைவரும் முறைப்படுத்தி இந்த உடலை விட்டு பிரிந்து சென்ற அந்த ஆன்மாவை நாம் எளிதில் சப்தரிஷி மண்டல ஒளி அலையுடன் கலக்கச் செய்ய முடிந்தது. அவர் உடலில் வாழ்ந்த காலத்தில் எண்ணில் அடங்காத இன்னல்கள் பட்டு அவர் இந்த உடலில் எத்தனையோ வகையான நோய்கள் இருப்பினும் அந்த உடலில் விளைந்த உணர்வுகள் அந்த உடலை விட்டு வெளியே செல்லும் அந்த உயிர் அதே உணர்வுடன் சென்றால் ஒன்று இன்னொரு மனிதனுக்குள் சென்றால் அந்த மனிதனை நோயாளியாக்கி உடலை விட்டு பிரிக்க செய்யும். அந்த உடலை விட்டு பிரிந்து சென்றால் அந்த உடலில் அவர் எத்தகைய வேதனைப்பட்டு உணர்வின் பெற்றாரோ அந்த உணர்வின் வலிமை வந்துவிட்டால் அவர் மனிதன் அல்லாத அந்த வேதனை என்ற உணர்வுக்கொப்ப அடுத்த உருவை உருவாக்கிவிடும் அந்த உயிர். ஆனால் அவர் நமது தியான வழியில் அவர் இருந்ததனால் அனைவருடைய உணர்வும் அவர் உடலிலே தியானத்தில் அவருடன் கலந்திருப்பதனால் அவரை எளிதில் அந்த உடலை விட்டு பிரிந்து சென்ற ஆன்மாவை நாம் துருவ நட்சத்திரத்தின் அருளை நமக்குள் பெருக்கி அவருக்குள் துருவ நட்சத்திரத்தின் உணர்வுகள் இருந்ததனால் நாம் எளிதில் அந்த ஆன்மாவை வின் செலுத்த முடிந்தது. அப்படி வின் செலுத்திய அந்த ஆன்மா அந்த உடலில் எத்தனையோ விதமான உணர்வுகள் இருப்பினும் அந்த சப்தரிஷி மண்டல ஒளி உணர்வுடன் கலக்கப்படும் போது இந்த உடலில் பெற்ற விஷத்தன்மைகள் அனைத்தும் அங்கு கரைக்கப்படுகின்றது. அங்கு கரைக்கப்பட்ட அந்த விஷங்கள் எல்லாம் கரைந்த பின் உயிருடன் ஒன்றே. ஏனென்றால் அவர் வாழ்ந்த காலங்களில் சந்தோஷம், மகிழ்ச்சி, மற்றவர்களுடைய ஒன்றி வாழ்ந்த நல்ல உணர்வுகளும் மற்ற தெய்வீக பண்பான உணர்வுகள் அவருக்குள் இருப்பதனால் இந்த விஷத்தன்மையை பிரித்து கரைத்து விஷமற்ற நல்ல உணர்வின் தன்மையை அந்த உயிருடன் ஒன்றிருக்கும் போது துருவ நட்சத்திரத்தின் ஈர்ப்பு வட்டத்தில் அவை அந்த ஆன்மா சுழன்று வருவதனால் துருவ நட்சத்திரம் நமது பிரபஞ்சத்தில் அதை விஷத்தை முறித்து ஒளியாக மாற்றி அந்த பேரருள் பேரொளி என வெறும் அந்த உணர்வை அந்த ஆன்மா என்றும் அது உணவாக உட்கொண்டு ஒளியின் உடலாக வாழ்ந்து வளர்ந்து கொண்டுள்ளது. அவ்வாறு வாழ்ந்து கொண்டிருந்தால் இது வேகா நிலை, இனி அடுத்து பிறப்பில்லை. ஆக அந்த நல்ல உணர்வுடன் வாழ்ந்து வரப்படும் போது எப்போதுமே ஏகாந்த நிலை என்ற நிலை வருகின்றது. இதுதான் நமது சாஸ்திரப்படி ஏகாதசி என்று அந்த உடலை விட்டு பிரிந்து சென்ற அந்த ஆன்மாக்களை ஏகாதசி என்று விண் செலுத்த நமது சாஸ்திரங்கள் கூறியிருந்தது. ஏகாதசி என்றால் இந்த பூர்ண நிலாவும் அந்த துருவ நட்சத்திரத்தின் நேர்பார்வையில் வருவதனால் ஏகாதசி என்று அந்த ஆன்மாக்களை விண் செலுத்தும் வழக்கம் உண்டு. உடலை விட்டு பிரிந்து சென்ற ஆன்மாக்களை ஏகாதசின்னு பத்தாவது நிலை எப்போதுமே எந்த உணர்வையும் ஒளியாக மாற்றிடும் திறன் பெற்றது என்பது ஏகாதசி. எதிர்ப்பே இல்லாத ஒன்றாக ஒன்றி ஒரே உயிராக ஒரே உணர்வாக அந்த உணர்வுகள் ஒளியாக பெறுவதைத்தான் ஏகாதசி என்று சொல்வது. ஆகவே இன்று அவர் ஒளியின் உடலாக இருக்கின்றார். அதே சமயத்தில் அவருடைய வாழ்ந்த காலத்தில் அவர்களுடைய குடும்பங்களில் அவர் உடலில் விளைந்த வெறுப்போ வேதனையோ பகமையோ கோபமோ போன்ற உணர்வுகள் அவங்க குடும்பத்திலையும் சார்ந்துள்ளது. அவர் ஒளி சரீரம் பெற்றாலும் அவர் உடல்ல வந்த அவர் வெறுப்பு வேதனை என்ற உணர்வுகள் பூமியில் பரவி உண்டு. மற்ற அவர்கள் குடும்பத்தை சார்ந்தோரிடத்தில் உண்டு, அவருடன் நண்பர்களாக பழகிய உணர்வுகளில் உண்டு.
இப்போ எப்படி ஒரு நெல்லை அல்லது ஒரு சோளத்தை அதை விளைவித்தோம் என்றால் அந்த செடி மடிந்த பின் அதில் விளைந்த வித்துகள் எப்படி முளைக்கின்றதோ, அது எந்தெந்த நிலத்தில் பட்டுள்ளதோ அவை அந்த நிலத்தில் விளையத் தொடங்கி விடுகின்றது. இதை போல ஒவ்வொரு மனிதனும் அவரோட வாழ்ந்த காலங்களில் தொடர்கொண்டு வாழ்ந்த நேரத்திலையும் அவரவர் உடல்கள் அவருடைய பழகிய உடல்களில் உண்டு. அதே சமயத்தில் ஒரு உடலில் வெளிப்படுத்தப்பட்ட உணர்வலைகளை இதே சூரியன் கவர்ந்து பூமியில் பரவ செய்துள்ளது. எப்படி விளைந்த வித்தினை நிலத்தில் ஊன்றினால் புவியின் ஈர்ப்பின் துணை கொண்டு அது கவர்ந்து அதே செடி முளைக்கின்றதோ, அவர் உடலில் பழகிய காலத்தில் எந்தெந்த குணத்துடன் பழகி அவருடைய ஈர்ப்புக்குள் பதிவு செய்துள்ளனரோ அத்தகைய குணத்தின் உணர்வலைகள் இங்கே அதிகரித்தால் அதே குணத்தின் உணர்வின் தன்மை இங்கு வாழ்ந்து கொண்டு இருப்பவரும் நுகர நேர்கின்றது. அதனால் நாமும் அதை எப்போது போக்குவது? நாம் எல்லோருடன் பழகிறோம். நாம் எந்த குணத்துடன் அவருடைய பழகி அந்த உணர்வுகள் பதிவாக்கி இருக்கிறோமோ அதே குணம் இங்கே விழும். அப்ப அதன் வழி நமக்குள்ளும் விளையும். இதை போன்ற நிலைகளை நாம் தொடைத்து பழக வேண்டும் அல்லவா? இதைத்தான் அவர் நினைவு நாளிகளில் நாம் எல்லாம் அந்த குடும்பத்தை சார்ந்தோரும் நாமும் இந்த துரோதியான நேரங்களில் நினைவு நாள் இந்த உடலிலே வாழ்ந்து வளர்ந்த காலங்களில் உடலை விட்டு பிறந்து சென்ற அந்த ஆன்மா அவர் ஒளியின் உடலாக வாழ்ந்து கொண்டிருக்கும் உணர்வுகள் என்றும் ஒளியாக இருப்பது போன்று, அவர் ஒளியின் உடலாக மகிழ்ச்சியாக இருப்பது போன்று, அவருடைய பழகிய அனைவரும் அந்த குடும்பத்தாரும் அருள் மகரிஷிகளின் அருள் வட்டத்தில் வாழ்ந்து அவர்கள் குடும்பமும் தெளிந்த நிலைகள் பெற்று பகமை உணர்வுகள் மறைந்து ஆக நோயின் உணர்வுகள் கரைந்து ஆகவே தெளிந்த உணர்வுகள் அவர் உடலிலே விளைந்து அந்த குடும்பம் அதாவது பரம்பரை என்ற நிலையை மறைந்து ஆக இன்று பேரொளி பேரொளி என்ற உணர்வு அங்கே வளர்ந்து அந்த குடும்பத்தில் அந்த குடும்பம் முழுதும் நல்வழி பெறவும் அவர்கள் குடும்பங்களில் பேரானந்தம் பெற வேண்டும் என்று நாம் எல்லோரும் நாம் சொல்லப்படும் போது அவருடன் நாம் வாழ்ந்த காலத்தில் நமக்குள் கேட்டு பதிந்திருப்பனும். ஏன்னா நண்பர்களாக இருப்போம், நம்ம குடும்பத்தில் பையன் இப்போ இருக்கிறான், வீட்டில் இப்போ இருக்குது அப்படின்னு அந்த குறை உணர்வுகள் அவர் சொல்லப்படும் போது நாம் கேட்காமல் இருக்க முடியாது, கேட்டுதான் ஆகின்றோம். நண்பர்களும் சரி, அந்த குடும்பத்தில் உள்ளவரும் அவர் செய்யும் உணர்வு இப்படி நடக்கின்றதே என்று இந்த வெறுப்பின் வேதனை எழுப்பும்போது அதே உணர்வுகள் காற்றில் உண்டு. ஆகையினாலே நாம் அனைவரும் இதை போல அந்த ஆன்மா ஒளியின் உடல் பெற வேண்டும் என்று ஏங்கி அந்த உணர்வு ஆன்மாவை வீண் செலுத்தி விட்டார். அவர் உடலில் எப்படி அந்த உணர்வுகள் கரைந்ததோ, உடலில் பெற்ற உணர்வுகள் ஒளியின் உடலாக பெற்றதோ, அப்ப அவரை எண்ணி அந்த உணர்வின் தன்மை ஒளியின் உடலாக பெறச் செய்த இந்த உணர்வுகளை நினைக்கூர்ந்து நாம் அந்த ஆன்மாவை வீண் செலுத்தும் போது அந்த உணர்வுகள் நமக்குள் பதிவாகின்றது. அப்போ அந்த துருவ நட்சத்திரத்திலிருந்து வரும் உணர்வினை அவர் சார்புடைய நிலைகள் அங்கே இருந்தாலும் நாம் அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வை எளிதில் நாம் பெற்று அவர் சம்பந்தப்பட்ட உணர்வுகள், ஏனென்றால் கண் கூர்ந்து கவனிக்கும் போது அந்த கருவழி நமக்குள் பதிவான இந்த உணர்வினை அதே நினைவு கொண்டு அவர் நினைவு நாளில் இதை போல நாம் சொல்வோம் என்றால் அவர் குறைகூறிய உணர்வுகளோ அல்லது குடும்பத்தில் இருந்த வெறுப்பின் உணர்வோ அவர் நோயாக இருந்த உணர்வுகளோ நமக்குள் பதிவாக இருந்தாலும் அந்த பதிவில் இது வந்து மேலே பதிவாக்கும். எப்படி ஒரு வித்து விளைந்த பின் மற்ற தாவர இனங்களின் வித்தின் உணர்வுகளை இதனுடன் கலக்கச் செய்து அதில் புதுவிதமான வித்துகளை உருவாக்குவார்கள். அதை போன்று நாம் அந்த துருவ நட்சத்திரம் பேர் சப்தரிஷி மண்டலம் அடைந்த பின் அது கரைந்தது போக அவருடன் உணர்வுகள் ஒளியாக நிற்கும் அந்த நிலையை நாம் இவ்வாறு இந்த நினைவு நாளில் கொண்டு வந்தோம் என்றால் நமக்கு உடலுக்குள் பயின்ற நிலையை இது மாற்றிவிடலாம். அதே சமயத்தில் அவர் உடலிருந்து வந்த உணர்வுகள் காற்றலைகளில் இருப்பினும் அதை ஈர்க்கும் சக்தியை இங்கே தடுத்து விட்டால் அவர் உடல் இருந்த நோயோ அவரை பற்றி எண்ணிய பகைமை உணர்வுகளோ நம்மை இயக்காது.
அதற்குத்தான் இந்த நினைவு நாள் கொண்டு வருவது. ஆக அவரின் உணர்வுகள் நம் உடலிலே பதிந்திருப்பதனால் அவர் உணர்வுக்கு நாம் அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வை உணவாக படைத்தால் நமக்குள் தீமை என்ற உணர்வுகளோ இல்லாது மறைக்கப்படுகின்றது. இதுதான் இந்த நினைவு நாள்கள் கொண்டாடப் போகும்போதெல்லாம் கொண்டாடுவதற்கு அந்த ஞானிகள் இவ்வாறு வழிவகுத்தனர். ஏனென்றால் நாம் அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வு நாம் நமக்குள் பதிவானாலும் அதன் தனித்தன்மை கொண்டு அந்த துருவ நட்சத்திரத்தை எண்ணும் போதுதான் வருகின்றது. அதில் வாழ்க்கையிலே நாம் சிறிது காலமே ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரம் இருக்குன்னா வாழ்க்கையில் வெறுப்பு, வேதனை, சலிப்பு, கோபம், பகமை என்ற உணர்வுகளுடன் நமது வாழ்க்கையே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் துருவ நட்சத்திரத்தின் உணர்வை நாம் எடுக்கப்படும் போது சிறிது ஒரு நாளைக்கு காலையில் எந்திரித்து எடுக்கிறோம், அப்புறம் ஏதாவது சிரமம் வந்ததுன்னா அந்த சிரமத்தை தான் எடுத்துடுறோம். ஆனால் அவரை பற்றி நினைவு நமக்கு வருவதில்லை. படித்திருந்தால் அந்த வேதனைப்படுத்தும் உணர்வுகளும் தூண்டி அதை வளர்க்கும். அதை போன்ற நிலைகளிலிருந்து நாம் மாற்றி அமைக்கதான் இப்போ அந்த ஆன்மாவுக்கு நம் உடலிலே அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வை பதிவான நிலையை சேர்த்து விட்டால் அவர் உடலிருந்து வெளிப்படுத்திய உணர்வுகள் காற்றில் இருப்பதை நாம் நுகராமல் நமக்குள் அது வளர்ச்சி பெற்றிராமல் தடுத்து நிறுத்த முடியும். இப்ப நாம் பலவிதமான குழம்புகளை வைக்கின்றோம். அதில் எந்தெந்த உணர்வுகள் கலக்கின்றோமோ அதற்கு தக்க சுவைகள் மாறிக்கொண்டே உள்ளது. பலவிதமான பலாரங்களை செய்கின்றோம். அதில் எந்தெந்த பொருளை சேர்க்கின்றோமோ அதுக்கு தக்க ருசிகள் வருகின்றது. இதே போலதான் ஒவ்வொரு மனிதன் உடலில் விளைந்த உணவின் வித்துகளை நமக்குள் பதிவானால் இந்த நிலை ஏற்பட்டு விடுகின்றது. ஆனால் அத்தகைய நிலைகளை மறைப்பதற்கு நாம கூட்டு தியானங்களில் பொதுவாக சொல்லுவோம். இந்த உடல் நம்முடன் வாழ்ந்து வளர்ந்து உடலை விட்டு பிரிந்து சென்ற அந்த ஆன்மாக்கள் எங்கள் குலதெய்வமான ஆன்மாக்கள் நம்மை சார்ந்த உள்ளவருடைய நிலைகளே அந்த ஆன்மாக்கள் சப்தரிஷி மண்டலத்தை இணைந்து உடல் வரும் உணர்வுகள் கரைந்து பெருவீடு பெண்ணலை என்ற நிலை அடைந்து அழியாத ஒளி சரீரம் பெற வேண்டும் என்று நாம் ஒவ்வொரு நாளும் அந்த தியானங்களில் அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வை நமக்குள் வலுப்படுத்த முடிகின்றது. அப்போ அந்த உடல் விட்டு பிரிந்து சென்ற அவர்களுக்கு அமாவாசனை சோறு போட்டு கூப்பிடுறாங்கல்ல, ஆனால் அவர் நோயின் உணர்வு தான் இவங்க உடலை வர வைத்துக் கொள்ள முடியுமே தவிர அவர் ஒளியின் உடல் பெற்ற பின் அந்த உணர்வின் தன்மையை நாம் நுகர்ந்தோம் என்றால் அவருடன் வாழ்ந்த காலத்தில் உள்ள அந்த தீமையின் நிலை மறைந்து அந்த நல்ல உணர்வின் உணவாக கொடுத்து நம் உடலுக்குள் நல்லவைகளை வளர்த்துக் கொள்ளதான் இந்த நினைவு நாள். ஆகவே நாம் ஒவ்வொருவரும் இதே போல அவர் உடலை விட்டு பிறந்த நாளில் அவர் ஆன்மாவை ஒளி உடல் பெறச் செய்த ஒளியின் உடலாக பெறச் செய்த நினைவினை நாம் கொண்டு வந்தால் நமக்குள் உணர்வின் தன்மையை அவரின் உணர்வை நமக்குள் பதிவாயிருப்பதை அதை நாம் ஒளியாக மாற்றிக்கொள்ள முடியும். ஆகினால அந்த குடும்பத்தில் உள்ளவர்கள் அவர் உடலோடு இருக்கும்போது எத்தகைய பகைமை உணர்வினை அவர் செலுத்தினாரோ, வெறுப்பின் உணர்வு வெளிப்படுத்தினாரோ, அந் அவருடைய குடும்பத்தில் பதிவாகி இருப்பதை இதேபோல் அந்த குடும்பத்தை சார்ந்தோர் அவர் உடலுக்குள் மறைந்திருக்கும் அவரின் பகமை உணர்வுகளுக்கு அவர் ஒளியின் உடல் பெற்ற பின் அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வினை அவர்கள் குடும்பத்தில் சார்ந்தோர் இதை போல அவர்கள் எண்ணி எடுப்பர் என்றால் அவர் உடல்லே அவரின் பகமை உணர்வோ அல்லது நோயின் உணர்வோ பாசத்தால் அவர் நோயோடு வாடும்போது அதன் உணர்வை எண்ணி நாம் ஏங்கியிருந்தால் இது பதிவாகதும் அல்லது எனக்கு இப்படி செய்தார் என்ற உணர்வுடன் வெளிவரப்போது அந்த உணர்ச்சிகள் இந்த உடல்ல பதிவானாலும் இப்படி நினைவு நாளுகளில் அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளை நம் உடலுள் சேர்க்கின்றோம். அதே சமயத்தில் அவர் ஆன்மாவை அங்கே கரைத்ததனால் அவர் நினைவின் தன்மை கொண்டு அங்கே கரைந்தது நமக்குள். அதனால் நாம் நுகரப்படும் போது இந்த குடும்பத்தோர் சார்ந்தோருக்கும் அவர் உடலில் விழுந்த நோயோ அந்த பரம்பரை நோயோ பரம்பரை குணமோ என்ற நிலைகள் இங்கே மாற்றப்படுகின்றது. ஆக அந்த குடும்பத்தில் உள்ள அவரால் சாபமோ அவரால் வந்த நோயோ அவரால் வந்த கோபமோ அவரோடு விதமான உணர்வுகளை அந்த குடும்பத்தில் வளராது தடுக்க முடியும்.
இல்லை என்றால் இப்ப நாம் அறியாத நிலைகள் இருக்கப்படும் போது அந்தந்த குடும்பங்களில் அவர் உடல் விட்டு சென்ற பின் அது அதே நினைவு, இப்படி சண்டை போட்டார், அப்படி இருந்தார், இப்படி சாபமிட்டார், இப்படி கோபப்பட்டார், இந்த உணர்வுகள் நாம் எண்ணினால் அந்த வித்துகள் ஒவ்வொரு குணங்களின் உணர்வுகள் அவங்க வீட்டில் இருக்கிறதுனால அது வளரும். குடும்பத்தில் பகமை வளரும். அந்த குடும்பத்தில் கருவில் உறும் அந்த உணர்வுகளும் கருவுக்குள்ளும் அந்த குழந்தைகளுக்கு அது வந்துவிடும். இவரைப் போலவே அந்த குடும்பமும் அந்த அந்த குழந்தைகள் தந்ததிகளும் இப்படி மாறுபட்டு வரும். ஆகவே அவர் எடுத்துக்கொண்ட வேதனையால் எடுத்துக்கொண்ட நோயின் உணர்வுகளும் அது பரம்பரை நோய் என்ற நிலையில் தொடர்ந்து வரும். ஆக இப்படி பல தலைமுறைகள் நாம் எடுத்து வந்த உணர்வுகள் ஒன்றுக்குள் ஒன்று விளைந்து உணர்வின் தன்மை நம் உடலின் பரவி இருக்கும் இந்த நிலைகள் எல்லாம் மாற்றுவதற்குத்தான் நினைவு நாளை கொண்டாடுவது. என் நம்முடன் வாழ்ந்து வளர்ந்து உடலை விட்டு பிரிந்து சென்று சப்தரிஷி மண்டலம் அடைந்து இந்த உடல் பெற்ற உணர்வெல்லாம் கரைந்து பேரானந்த நிலை பெறும் அந்த உணர்வுகள் என்றும் ஏகாந்த நிலை, ஏகாதசி என்ற நிலையை அடைந்த அந்த ஆன்மா அவர் ஒளி அந்த ஏகாந்த நிலை என்ற உணர்வு பெற்ற அந்த நிலை நம் குடும்பத்தில் பகமை அனைத்தும் மறந்து கடும் நோய்கள் அனைத்தும் மறைந்து நமது எதிர்கால சந்ததிகள் அருள்வழி வாழும் அருள் சக்தி பெற வேண்டும் என்று அவர் நினைவு நாளில் இதை போல நாம் செயல்படுத்தும் போது அந்த நினைவு நாளுக்கு நாம் நல்ல ஆகாரத்தை கொடுக்கின்றோம். எதுக்கு? அவருடன் வாழ்ந்த காலங்களில் நமக்குடன் பரிந்த அந்த அணுக்களுக்கு நாம் இதை மாற்றி அமைத்து பகமை நிலையை மாற்றுகின்றோம். ஏனென்றால் மனிதன் பத்தாவது நிலை இந்த உடலை விட்டு பிரிந்து சென்ற அந்த ஆன்மா பத்தாவது நிலை அடை செய்கிறோம். ஆகவே அதன் உணர்வு அதுக்கப்புறம் அந்த ஒளியின் உணர்வே நமக்குள் அது வளரத் தொடங்கும். அப்ப நாம் ஒவ்வொரு நிமிடமும் நமக்குள் தீமை என்ற உணர்வுகளை மாற்றி விடுகின்றோம். இதே போல நாம் வாழும் காலங்களில் ஒரு நண்பருடைய குடும்பங்களிலும் இந்த மாதிரி ஏகாதசி அந்த இது அவர்கள் உடலை விட்டு ஒளி சரீரம் பெற்ற நினைவு நாள் கொண்டு வரும்போதும் நாம் பழகிய நண்பர் உடல்களிலும் அவருடைய கடந்த கால வாழ்க்கையில் பதிவான இந்த உணர்வுகள் நாம் வளராம தடுக்கவும் நான் நண்பர்களாக பழகுவதற்கும் இது உதவுகின்றது.
ஆகவே நாம் இதை ஒவ்வொரு வருடமும் நாம் அந்த ஒளிவடல் பெற்ற உணர்வை கொண்டு வரும்போது அந்த உணர்வின் அறிவின் தன்மை நமக்குள் வளர்கின்றது. அந்த குடும்பத்தில் அவர் நோயால் வாடிய உணர்வோ வெறுப்படைந்த உணர்வுகளோ அது வளராத தடுக்கவும் அந்த குடும்ப பாரம்பரிய சந்ததிகள் ஒரு தெளிந்த மனதுடன் வளர்ந்திட அது உதவும். ஆகவேதான் இந்த நினைவு நாளை கொண்டாடுவது. சாதாரணமாக இப்ப நாம் வழக்கில் பிதிர்களுக்கு அன்று நினைவு கொண்டு அன்னங்களை படைத்து கொடுப்பதாக சொல்வார்கள். ஆனால் பிதிர்களுக்கு அன்னம் கொடுக்கிற அந்த அமாவாசை அன்னைக்கு என்ன செய்றாங்க? அவர் உடலையோடு இருக்கும்போது என்னென்ன சாப்பிட்டாரோ அதையெல்லாம் வச்சு அவங்க கும்பிடுவாங்க. அவர் சாப்பிட்ட உணர்வோடு அவரோடு வாழ்ந்த காலத்தில் இருந்தால் எது வரும்? அவரின் அந்த வேதனைப்பட்டதோ வெறுப்படைந்ததோ கோபப்பட்டதோ குரோதப்பட்டதோ இந்த உணர்வுகள் தான் அது மீண்டும் நினைவில் வளரத் தொடங்கும். இரண்டாவது, அவர் ஒளியின் உடல் பெறும் நிலையில் தடைப்படும். மீண்டும் அவர் மேல் யார் அதிகமாக பற்று கொண்டார்களோ அவரின் உடலுக்குள் ஈர்ப்புக்குள் வந்துவிடும். ஆக அவர் பட்ட கஷ்டங்கள், அவர் பட்ட துயரங்கள், அவர் பட்ட நோயெல்லாம் அந்த உடல்ல உருவாகும். பின் எந்த உடல் நுழைந்ததோ அந்த உடல் அந்த நோயின் காரணமாக மடிந்தால் அந்த உடல்ல இந்த நோயின் உணர்வை வளர்த்து இந்த ஆன்மா வெளிவந்தால் எத்தகைய வேதனை விஷத்தின் தன்மை கலந்து கொண்டதோ அத்தகைய விஷம் கொண்ட புலிக்கு ஒரு விஷம், மானுக்கு ஒரு விஷம், மாட்டுக்கு ஒரு விஷம், நரிக்கு ஒரு மாட்டம், எரும மாட்டுக்கு ஒரு விஷம், இது போல ஏனைய ஒவ்வொரு உடல்களுக்கும் ஒவ்வொரு விதமான விஷயங்கள் உண்டு. அதில் எத்தகைய விஷயத்தின் தன்மை கொண்டதோ அதன் உணர்வின் வளர்ச்சி கொண்டு அது த அதன் உணர்ச்சி ஒப்ப அத்தகைய உடல் பெற்ற அந்த விஷயத்துக்கு தக்கவாறு அந்த இந்த ஆன்மா அதை இழுத்து சென்று அதன் கருவாக உருவாகும். பின் அந்த ரூபத்தின் தன்மை வரும். இப்ப பெரும்பகுதி வேதனை வேதனை என்ற உணர்வு அதிகமானால் அது பாம்பினமாகவே மாறிவிடுகின்றது. பெரும்பகுதி விஷத்தை பாய்ச்சி அது உணவாக உட்கொள்ளும் தன்மை பெற்றது. இதைத்தான் நரகலோகம் என்றும் நமது வாழ்க்கையில் சித்திரப்புத்திரனின் கணக்கின் பிரகாரம் யமன் தண்டனை கொடுக்கிறார்.
இப்ப அவர் வாழ்ந்த காலத்தில் நம் கண் பார்க்கின்றது சித்திரம். அந்த உணர்வின் தன்மை நாம் கவர்ந்து இப்படி பேசுகிறாரே என்ற உணர்வின் தன்மை நமக்குள் எடுக்கப்படுகின்றது. அதன் புத்திரன் அப்ப அந்த எண்ணம் வருகின்றது. ஆகவே நல்லதுக்கு மாறாக அவருடைய தீமையின் உணர்வுகளை நாம் அடிக்கடி எண்ணப்படும் போது, ஏன்னா மனிதன் வாழ்க்கையில் அவர் குடும்பங்களில் வளர்ந்து வந்தவர்கள் கண்ணால் பதிவு செய்த உணர்வுகள் அங்கே உண்டு. ஆக அவர் செய்த துயரத்தின் தன்மை உணர்வை நாம் எடுத்து வளர்த்துக் கொள்ளப் போகும்போது அந்த சித்திரபுத்திரன் என்ற உணர்வு கொண்டு அது வளரப்பட போகும்போது நாம் எண்ணி எதன் உணர்வுகள் அதிகமாக அவருடைய உணர்வுகளை எண்ணங்களை அதிகமாக சேர்த்து கொண்டோமோ அதன் வழி நம் உடலில் வளர்த்து இழந்த தொடர் வரிசையில் எண்ணியதான் பாசக்கயிறு என்று சொல்வார்கள். ஆக நமது எண்ணம் சிந்தனையற்ற உணர்வின் தன்மை கொண்டு அது இருக்கிறது என்று காட்டுவதற்குத்தான் எருமையை வாகனமாக போட்டு காட்டுவது. ஆகவே சித்திரபுத்திரன் கணக்கின் பிரகாரம் யமன் அவனுக்கு தண்டனை கொடுக்கின்றான். எதன் உணர்வோ அந்த பாசக்கயிறால் அழைத்து சென்று அங்கே நரகலோகத்தில் தண்டனை கொடுக்கின்றார் என்று தெளிவாக கூறப்படுகின்றது. அப்ப அந்த யார் யமன்? நமது எண்ணமே நம் உடலுக்குள் யமன். ஆகவே நாம் அடிக்கடி யாருடைய உணர்வுகளை தீமையின் உணர்வை எடுக்கின்றோமோ அந்த உணர்வின் அந்த எண்ணம் நமக்குள் வளையப்படும் போது அது பாசக்கயிறாக மாறி நாம் சிந்தனையை குறைத்து எதன் உணர்வு வலுவோ அங்கே நமது உயிர் அங்கே அழைத்து செல்லுகின்றது. ஆக நமது எண்ணமே மனித உடலின் பிறப்பிற்கு யமனாகி அதன் வழி நம்மை பரிணாம வளர்ச்சியில் மாற்றி விடுகின்றது. ஆகினால் நாம் துருவ நட்சத்திரத்தின் உணர்வை சித்திரன், நம் உடலுக்குள் அது புத்திரன் என்று வரப்படும் போது சித்திரபுத்திரன் கணக்கின் பிரகாரம் இந்த உணர்வின் தன்மை உயிராகும் போது யமன் என்ற நிலைக்கு வேலை இல்லை. ஆக நமது பற்றின் தன்மை வரப்படும் போது நாம் அதை கூர்மையாக நாம் அதை எண்ணி அதன் வலிமையை எடுக்கப்படும் போது இந்த உடலை விட்டு சென்ற பின் நம் உடலில் வளர்த்த இந்த எண்ணங்கள் நாம் அந்த சப்தரிஷி மண்டலம் எளிதில் சென்று அடைய உதவுகின்றது. எப்படி பல மக்களுடன் நாம் வாழப்படும் போது இந்த உணர்வின் பாசம் திரும்பிவிட்டால் எதன் உணர்வின் தன்மை கொண்டு நாம் என்று பிறவிக்கு வருகின்றோமோ இதை போல நாம் மூதாதைகள் நம்முடன் வாழ்ந்தவர்களை உடலின் உணர்வு ஒளியாக்கப்படும் போது அது கலந்து கொண்டு அந்த உணர்வின் தன்மை வரும்போது பலவிதமான உணர்வுகள் நமக்குள் இருப்பினும் நமக்குள் அந்த ஒளியின் உடலாக உணர்வின் தன்மை வரும்போது நம்ம உயிர் அதன் வலு கொண்டதனால் இந்த உணர்வின் தன்மை அங்கே அழைத்து சென்று நம்மை பிறவியில்லா நிலை அடைய செய்கின்றது. அதனால்தான் இதை போல அந்த குடும்பத்தில் சார்புடைய ஒரு நிலைகளில் இந்த பௌர்ணமி அதை இந்த அவர் நாள் நினைவு நாளாக்கப்படும் போது அவர் குடும்பங்களில் அனைவரும் அவர் வாழ்ந்த காலத்தில் வந்த தீமைகளை மறந்து பேரருள் என்ற உணர்வை பெற்று அந்த குடும்பங்களில் தெளிந்த மனதுடன் மகிழ்ந்து உணர்வுடன் மகிழ்ந்திடும் வாழ்க்கை வாழ்ந்திட வாழ உதவுகின்றது. ஆகவே அவர் நினைவு நாளில் அந்த குடும்பத்தை சார்ந்தோர் எவரெல்லாம் கலந்து கொண்டனரோ அவருக்கெல்லாம் அவர் வாழ்ந்த காலத்தில் அன்புடன் பண்புடன் பரவியிருப்பினும் அவர் மேல் வந்த நோயின் வெறுப்பின் உணர்வும் அவர் உடலிலே பதிவிருக்கும். ஆக அவர்களும் இதை போல கலந்து நினைவு நாளில் கொண்டு வந்தால் அவர் உடல் உள்ள தீமைகளை போக்க முடியும். இல்லை என்றால் அவர் உடலில் பகமை என்ற உணர்வு அல்லது நோய் என்ற உணர்வு இருப்பின் அந்த நினைவு நாளில் எடுக்கவில்லை என்றால் அவர்கள் உணர்வை தொடைக்க முடியவில்லை என்று ஒவ்வொரு அவர்கள் உடல்களை அழுக்குப்பட்டால் அவரவர்கள் குளித்தால் தான் நல்லார். அவருக்காக வேண்டி நான் குளித்தேன் என்றால் எப்படி நியாயமாகும்? அவர் வாழ்ந்த காலத்தில் பதிவானது அந்த பதிவின் நினைவை கொண்டு இதை போன்ற நினை நினைவு நாளில் அவர் ஒளியின் உடல் பெற்ற பின் அந்த ஒளியின் உணர்வுகள் பேரருள் பேரொளியில் நமக்குள் சேர்த்து அவர் உணர்வுகள் இருப்பினும் அதை மாற்றி நாம் இந்த நினைவு நாளை நாம் தெளிவாக கொண்டு வந்தவென்றால் இந்த உடலுக்கு பின் நாம் பிறவி இல்லா நிலை அடைய பேருதவியாக இருக்கும். நாம் அருள் வாழ்க்கை வாழவும் தெளிந்து வாழவும் தெளிவான வாழ்க்கை வாழவும் அமைதியான வாழ்க்கை வாழவும் அன்புடன் அரவணைத்து வாழும் வாழ்க்கையும் நமக்குள் பெற இது உதவும். ஆனால் இந்த நினைவு நாள் அவர் பழனிசாமி பழனிசாமி தானே என்றால் அவருடைய ஆன்மா பேரொளி பெற்றது போல அவர் உணர்வு நமக்குள் இருந்தால் தெளிந்த அறிவாக நாமும் வாழ்ந்து நமது வாழ்க்கையை தெளிவான வாழ்க்கை வாழ உதவும் என்று பிரார்த்தித்து இதை நிறைவு செய்கின்றேன்.